ஸ்கெலட்டன் அப்படின்னா உலர்ந்தது அப்படிங்கிற கிரீக் வார்த்தையிலிருந்து வந்தது. ஆனா நம்ம எலும்புகள் ரொம்ப காம்ப்ளெக்ஸான உயிரோட இருக்கிற உறுப்புகள் தான். அவங்க கடினமா இருக்கு, ஆனா வளர்ச்சியும் இருக்கும். இந்த எக்ஸ்ரே படங்கள்ல பாரு, ஒரு சின்ன பசங்க கையோட எலும்பும் ஒரு பெரியவங்க கையோட எலும்பும் போன்ஸ் ஒரே மாதிரி தான். ஆனா சைஸ்ல பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம லாங் போன்ஸ் எப்படி வளருதுன்னு முதல்ல பார்க்கலாம். லாங் போன்ஸ்ல வளர்ச்சி பகுதி எங்க இருக்குன்னா எலும்பின் கடைசி பகுதியில தான் நடக்குது. அந்த இடத்துக்கு growth plate, அதாவது வளர்ச்சி பலகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட நடுப்பகுதியில ஒரு கார்டிலேஜ் டிஸ்க் இருக்கும். அதுதான் வளர்ச்சிக்கே பொறுப்பானது. கார்டிலேஜ்ல இருக்கிற செல்கள் டிவைட் ஆகும்போது தான் வளர்ச்சி நடக்குது. புதுசா உருவாகிற செல்கள் நல்ல ஒழுங்கா காலம்களா ஒழுங்குபடுத்தப்படும். எலும்பு நீளமா வளர ஒரே இடம்தான் இந்த growth plate. புதிய கார்டிலேஜ் செல்கள் உருவாகிக்கிட்டே இருக்கும். பழைய செல்கள் மினரல்ஸோட சூழப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா கடினமாக ஆரம்பிக்குது. அந்த செல்கள் ஷ்ரிங்க் ஆகும்போது உள்ள இடங்கள் உருவாகுது. அந்த இடங்கள்ல வந்து பிளட் வெசல்ஸ் வளரும். அதோட சேர்ந்து போன் பில்டிங் செல்ஸ் வருது. அவங்க தான் கார்டிலேஜ மெதுவா போனா மாத்துறாங்க. இது கிராஜுவலா growth plate முழுக்க நடக்குது. லாங் போனோட முடிவுல, அதாவது மூட்டு பகுதியில மேரோல நிறைய ஸ்மால் ஸ்பேசஸ் உருவாகுது. அதே மாதிரி growth process எலும்பு நடுப்பகுதியில ஷாஃப்ட்ல நடக்குது. ஆனா அந்த இடம் சாலிடா இருக்கும். ஷாஃப்ட்ல இருக்கிற போன் செல்ஸ் ஆஸ்டியோன்ஸ் அல்லது ஹெவேஷியன் சிஸ்டம் அப்படிங்கிற சிலிண்ட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸா அமைக்குது. ஒவ்வொரு ஆஸ்டியோனுக்கும் நடுப்பகுதியா ஹெவேஷியன் கெனால் இருக்கும். அதுல பிளட் வெசலோ இல்ல சில நேரம் நர்வ்ஸோ இருக்கும். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எலும்பு எல்லாமே உயிரோடது தான். போன் செல்ஸ் நம்ம வாழ்க்கை முழுக்க செயல்படிக்கிட்டே இருக்குது.